Hi friends, welcome to R H Kitchen. இன்றைக்கி நம்ம வாழைப்பழம் வச்சு எப்படி ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் இப்போ மூணு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் வந்து ஒன் பை தேர்ட் கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது அப்ராக்சிமேட்டாக செவன்ட்டிலேருந்து எயிட்டி கிராம் வரும். நம்ம அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அப்புறமா நம்ம ஏற்கனவே வந்து குட்டி குட்டியாக வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ நம்ம அது இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க அரைச்சி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாமே வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நான் இதில் அரை கப் மைதா எடுத்திருக்கேன். அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி கிராம் இருக்கும். ஒருவேளை மைதா மாவு சேர்க்காட்டி நம்ம வந்து கோதுமை மாவு வேறு எந்த மாவுனாலும் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வாழைப்பழ போண்டா செய்கிறதுக்கு எல்லாம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம இதுக்குள்ளார போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம அதை எடுத்துட்டு மிச்சம் வச்சுருக்கோம்ல அந்த மாவு, அதையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது ரிலேஷன் வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு நிமிஷத்தில் இந்த போண்டா வந்து செஞ்சு கொடுக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இவ்வளோ நல்லா நல்லா வெந்து நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரெண்டே நிமிஷத்தில் சுவையான வாழைப்பழ போண்டா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நடனமாடும் நாவல் சுவை. Bye friends.